கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்லுகிறார். அதற்கு மோசே, என்னை அழைத்து அறிந்திருக்கிற தேவனிடத்திலிருந்து தனக்கு கிருபை கிடைத்தது என்று அறிந்ததும் அவர் சொல்லுகிறார், உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்று சொல்லுகிறார். மகிமையை காண வாஞ்சித்த மோசேயை பார்த்து மறுபடியும் தேவன் சொல்லுகிறார், இதோ என் அண்டையிலே ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையில் நில், என் மகிமை கடந்து போகும், அது கடந்து போகும் பொழுது என் கரத்தினால் உன்னை மூடுவேன் என்று ஒருவன் பின் ஒருவராக ஒரு சிநேகிதனோடு கூட பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு கூட முகமுகமாய் பேசினார் என்று நாம் வாசிக்கிறோம். எவ்வளவு ஒரு இனிமையான அனுபவம்! கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைக்கப்பெற்ற மோசே காண வாஞ்சித்தது எதுவென்றால் மகிமையை காண வாஞ்சித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நம்மை அறிந்திருந்ததினாலே நம்மை அழைத்திருக்கிறார். அநேக கிருபைகளை நமக்கு தந்திருக்கிறார். அவர் பாராட்டின கிருபை பெரியது. ஆனால் நமக்கு தேவன் பாராட்டின கிருபையை வைத்து நாம் தேவனிடத்திலே எதை எதிர்பார்க்கிறோம் என்பதை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். அங்கு கிருபையை கிடைக்கப்பெற்ற உடனே மோசே தேவனுடைய மகிமையை காண வாஞ்சித்தான். அந்த மோசேக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை தான், என் அண்டையிலே ஒரு இடம் உண்டு, நீ அங்கு கன்மலையிலே வந்து நில் என்று சொல்லுகிறார். நாமும் கூட தேவ சமூகத்தை வாஞ்சிக்கிறோமா? தேவனுடைய மகிமையை, அவருடைய பிரசன்னத்தை காண வாஞ்சிக்கிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தேவனிடத்திலே நாம் பெற்றுக்கொண்ட கிருபைகள் எல்லாம் கிருபைகளுக்கெல்லாம் நாம் இன்னும் தேவனை அதிகமாய் நேசிக்கவும் அவருடைய அன்பிலே நாம் நிலைத்திருக்கவும் செய்வதற்காகவே தேவனுடைய கிருபை நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. கர்த்தருடைய சமூகத்திலே நமக்கு எப்பொழுதும் ஒரு இடம் உண்டு. சங்கீதக்காரனாகிய தாவீது இருபத்தி ஏழாம் சங்கீதத்திலே அதையே தான் வாஞ்சிக்கிறார். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதே நாடுவேன் என்று சொல்லுகிறார். இந்த தாவீதும் கர்த்தருடைய மகிமையை அவ்வளவாய் வாஞ்சித்தார் என்று நாம் வாசித்து அறிந்து கொள்ளலாம். நாம் தெய்வ சமூகத்திலே போய் நிற்க வேண்டுமென்றால் அதுவும் தேவன் நமக்கு பாராட்டுகிற கிருபைதான். ஆகவே நாம் தேவ சமூகத்திலே மாசற்றவர்களாய் நம்மை வலுவாதபடிக்கு அவருடைய மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடு நம்மை நிறுத்த வல்லமையுள்ளவரை நோக்கி நாம் இன்னும் கிட்டி சேர பிரயாசப்பட வேண்டும். நமக்காய் தேவன் பட்சத்திலே ஒரு இடம் உண்டு. அங்கே போய் நாம் நிற்க வேண்டுமென்றால் தேவனுடைய மகிமை நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறதா இருக்க வேண்டும். நம்முடைய சூழ்நிலைகள், நம்முடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியிலும் நாம் தேவனுடைய மகிமையை காண வாஞ்சிப்போமானால் நம்முடைய முடிவு எல்லாம் மகிமையாகவே இருக்கும். ஆகவே கன்மலையில் இருக்கிற கிறிஸ்துவினிடத்திலே நாம் கிட்டி சேர வேண்டுமென்றால், அவருடைய நிலைத்திருக்க வேண்டுமென்றால் தேவனுடைய கிருபை நமக்கு அவசியமாகவே இருக்கிறது. அவருடைய கிருபை உலக ஆசீர்வாதங்களுக்காக மாத்திரமல்ல, தேவனுடைய மகிமையை காணவும் அந்த கிருபையிலே அந்த மகிமையிலே நாம் கலிகூறவும் நமக்கு அது கொடுக்கப்படுகிறது என்பதை மறந்து போகாதிருங்கள். தொடர்ந்து தேவனுடைய கிருபையை வாஞ்சியுங்கள். நம்மை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிற தேவன் நம்மை அவருடைய சமூகத்திலே இன்னும் நிலைநிறுத்தி அவருடைய மகிமையை நமக்கு காண்பிப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உமது கிருபையிலே கலிகூர்ந்து மகிழுங்கள் என்ற வேத வார்த்தையின்படி இம்மட்டும் நீர் எங்களுக்கு பாராட்டின உம்முடைய கிருபை பெரியது. இன்னும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பாராட்டின கிருபைகளை கொண்டு நாங்கள் உம்முடைய மகிமையை பார்க்கவும் உம்முடைய சன்னிதானத்திலே மாசற்றவர்களாய் நாங்கள் நிற்கவும் கர்த்தர் நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். இன்னும் ஆண்டவரே, உம்முடைய கிட்டி சேருகிற அனுபவத்தை தாங்க. நீர் எங்களை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிற தேவன் இம்மட்டும் நடத்தினவர். இனிமேலும் உம்முடைய கிருபை எங்கள் ஒவ்வொருவரையும் தாங்கும்படியாய் உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம், தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.